வாங்க வாங்க, என்னடா தென்னை மரமெல்லாம் இவ்வளோ ஒசரமாக வளர்ந்துருக்குதேன்னு பார்க்குறீங்களா? எல்லாமே நாட்டு ரக கன்றுங்க. நம்ம தோப்பில் ஹைப்ரிட்டுக்கே இடமில்லைன்னு வைங்களேன். நாற்பது நாளைக்கு ஒருக்கா தேங்காய் உரங்க வந்து போட்டுருவாங்க. அதனால நம்மளுக்கு சிரமம் இருக்காதுங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் ஆர்டர் வந்தங்காட்டி எங்கள் வீட்டுக்காரரு போட்டு மட்டை வாங்கிட்டு இருக்கிறாருங்க. அவர் அங்கே மட்டை வாங்கிட்டு இருக்கிட்டு வாங்க, நம்ம கிணத்து ஒரு எட்டி பார்த்துட்டு வந்துடலாம். கிணத்துல பார்த்தீங்களா தண்ணி எப்படித்தே இருக்குதுன்னு, ரொம்ப கம்மியாக தேனுங்க இருக்குது. எல்லா இடத்துலையும் இதே பிரச்சனை தானுங்க, தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னு. எப்படியோ அப்புறம் மரத்தை காப்பாற்ற போராடித்தேனுங்க ஆகணும். எங்கள் தென்னந்தோப்பில் பார்த்தீங்கன்னா வந்து மரங்களுக்கு எல்லாமே வந்து இயற்கை உரம் தாங்க போடுறோம். மாட்டு சாணி, ஆட்டாம்புழுக்கை, எங்கள் காட்டில் இருக்கிற நாட்டு மாட்டு சாணி தானுங்க போட்டுட்ருக்குறோம். அதனால் நம்பி தாராளமாக வாங்கலாங்க. எங்கள் வீட்டுக்காரரே தேங்காய் வெயிட் ஏறல, உரத்தை ஒரு டைம் போடலாம் அப்படின்னாலும் எங்கள் வீட்டு மாமன் விட மாட்டாருங்க, இயற்கை உரம் தான் போடணும்னு சொல்லிட்டு.
அப்புறம்
மட்டை வாங்கின தேங்காயெல்லாம் நானுமே எங்கள் அத்தையும் கொண்டு வந்து எல்லாத்தையும் காய போட்டாச்சுங்க. நல்லா காயணுமுங்க. காஞ்சதுக்கப்புறம் கொண்டு போய் வாகை மரச்செக்கில் கொண்டு போய் கொடுத்து ஆட்டி போட்டோமுங்க தேங்காய் எண்ணெயை. அப்புறம் ஆட்டினதுக்கப்புறம் நல்லா வெயிலில் வச்சு பியூர் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி கேனில் ஊற்றி சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க.